ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு பாரம்பரிய இனிப்பு வகை பார்க்கலாம். இது பேர் சலங்கை பணியாரம். இது கொங்கு நாட்டு ஸ்பெஷல். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு 1/2 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துகிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். 3 விசில் வந்தால் போதும். கரெக்டாக ஆஃப் பண்ணிடலாம். உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஃபுல்லாக வேகணும் அப்படின்னு இல்லை, முக்கால் பதம் வெந்தால் போதும். ஏன்னா அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்காக முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போது வெல்லம் எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் 1/2 கிலோ எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். நல்லா துருவி நைஸாக துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை முடி தேங்காவை நல்லா துருவிக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக வரா மாதிரி, அதாவது சிறு இதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு முடி போதும். நல்ல பெரிய முடியாக இருக்கும்தான் ஒரு முடி போதும். இதையும் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இது தான்: கடலைப்பருப்பு, வெல்லம், தேங்காய், கொஞ்சம் வாசத்துக்கு ஏலக்காய் அதெல்லாம் போட்டு செய்யணும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காவும் துருவி வச்சாச்சு. கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இதை வந்து இது கரெக்டாக தண்ணி வந்து வடிச்சிட்டு இதை காய வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு பேப்பரில் போட்டு காய வச்சோன்னா அந்த ஈரம் லேசாக இருந்தாலும் அது வந்து உறிஞ்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுடலாம். ஒன்று போல் பரப்பி விட்டுட்டு ஆற விடலாம். அப்போ தான் வந்து தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நம்ம அப்படி செய்ய முடியும். இல்லைன்னா அதை வந்து மறுபடியும் அதை நல்லா போட்டு கிண்டணும். நம்ம அப்படிலாம் செய்ய போகிறதில்ல. சுலபமாக இப்படி தான் செய்ய போகிறோம். இது நல்லா இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். அதுக்கப்புறமா அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அரைச்சா நல்லா பூ பூவாக வந்துடும் அப்படியே. இதே நம்ம தண்ணியில் இது பண்ணோன்னா வெல்லமும் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அது ஈரப்பதம் வந்து ஜாஸ்தி ஆகும். அதனால் இந்த மாதிரி செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா அப்படி பூவாக வந்திருக்கு. இது மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி வச்சாச்சு. இது கூட நம்ம நல்லா துருவி வச்சுருக்க வெல்லத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அது கூட துருவின தேங்காய் பூவும் எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டுக்கிட்டால் இது வந்து கலந்து விட்டுறணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக உப்பு, ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். இது கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டேன் நான். எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் இது கூட ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கணும். நான் என்ன பண்ணேன், ஏலக்காய் இந்த வெல்லத்தோட போட்டு கொஞ்சம் வெல்லத்தூள் எடுத்து போட்டு அது கூட அரைச்சி அது கூட சேர்த்துக்கிட்டேன் ஏலக்காவை. இன்னும் வேணும்னா சுக்கும் சேர்த்து போட்டுக்கலாம். சுக்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சுக்கு இருந்தால் சுக்கையும் நல்லா தட்டி இந்த அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி போட்டுடலாம். இப்போது அது தனியாக இருக்கட்டும். இப்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் மைதா மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, அதுவும் ஒரு சிட்டிகை போதும். போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கொஞ்சம் தோசை மாவு பதத்தை விடையும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம், சரியாக இருக்கும். இன்னும் கூட நல்லா கலந்து கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு, வெல்லம், தேங்காயெலாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முக்கி போடுறதுக்கு மைதா மாவு கரைசலும் ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், எண்ணெயும் காய வச்சிடலாம். அதுக்கு நடுவில் நம்ம கொஞ்சம் உருட்டிக்கலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு நம்ம தேவைப்படும் போது கூட எடுத்து சுட்டுக்கலாம். அதனால் இந்த இனிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மைதா மாவும் ரெடியாக இருக்குது, இந்த உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயை ஊற்றி காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மைதாவில் கரைச்சி அப்படி தோய்ச்சி, அதாவது உள்ளே நல்லா டிப் பண்ணி முக்கி எடுத்து அந்த காஞ்ச எண்ணெயில் விட வேண்டியதுதான். இது கொங்கு நாடு ஸ்பெஷல் அப்படிங்கிறாங்க. இதே நம்ம என்ன சிலர் என்ன சொல்லுவாங்க, இதையே தான் சுசியம் சொல்லுவாங்க, சுகியன் சொல்லுவாங்க, சொய்யம் சொல்லுவாங்க, சுய்யம் சொல்லுவாங்க. இதுக்கு பல பேர் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சலங்கை பணியாரம், சலங்கை பணியாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கு நாட்டில் இதை சலங்கை பணியாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாசி பயிர்லேயும் செய்யலாம்.
வேறு எந்த ஊரில் எந்த மாதிரி பேரில் சொல்கிறாங்கன்னு தெரியல. எண்ணெயில் போட்ட உருண்டையெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சுட்டு அப்புறம் ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் திருப்பி போடணும். கொஞ்சம் அந்த லேசாக இது பண்ணாலும் அந்த உள்ளே இருக்க இதெல்லாம் விழுந்துச்சுன்னா அப்புறம் எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், தூள் தூளாக வந்து இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நல்லா திருப்பி போடலாம். திருப்பி போட்டு அது வேகிற வரைக்கும் பொறுமையாக இருந்து அதை எடுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கரிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது வந்து சேர்ந்துருக்குன்னுலாம் நினைக்க வேண்டாம், தனித்தனியாக தான் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக துவச்சி அதை மைதா மாவில் முக்கி அப்படி போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சிலருக்கு அந்த பக்குவம் தவறிடுச்சுன்னா, சிலர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வெல்லத்தை பாகு காய்ச்சிட்டு அதில் வந்து இந்த கடலை மாவு வேக வச்சதை நல்லா போட்டு தேங்காய் பூவும் போட்டு நல்லா கிண்டி அதை திக்காக வர வச்சு, அதாவது நல்லா ஈரப்பசையெல்லாம் போகிற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஆற விட்டு அதை உருட்டி போடுவாங்க. அப்படியும் செய்யலாம். ஆனால் கொஞ்சம் பக்குவம் தவறிடுச்சுன்னா அது உள்ளே இருக்க பூரணம்லாம் அப்படியே கலந்து இந்த எண்ணெயெல்லாம் பாலாயிடும். அப்புறம் திருப்பி செய்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெயை வடிகட்டிட்டு செய்யணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சிடலாம். நல்லா கடலைப்பருப்பை கொஞ்சம் முக்கால் வேக்காடு போதும், வேக வச்சுட்டு நல்லா ஒரு பேப்பர் விரித்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சுட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்படி செஞ்சுக்கலாம். இது வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செஞ்சு பாருங்கள். இந்த சலங்கை பணியாரம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.